தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி. தேவனை சார்ந்திருங்கள். யோவான் 15:5. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் 71:1 முதல் 24 வரை. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உமது நீதியை நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை இரட்சியும். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என்னை இரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். நான் கர்ப்பத்தில் உட்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன். நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர். என் வாய் உமது துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக. முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் இரும். என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி, தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை என்கிறார்கள். தேவனே, எனக்கு தூரமாய் இராதேயும். என் தேவனே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள். நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன். என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும். அவைகளின் தொகையை நான் அறியேன். கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன். உம்முடைய நீதியை பற்றியே மேன்மை பாராட்டுவேன். தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது. பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லட்சியடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். ஆமேன். தேவ தயவையும் தேவனது அற்புத வல்லமையையும் பெறுவது கடினமானது என நினைப்பது தவறு. அப்படி இருந்தாலும் உலகிலுள்ள எல்லாவற்றை பார்க்கிலும் மிக எளிதான காரியமும் இதுதான். நமக்குள் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், நாம் தேவனை சார்ந்திருப்பதை காட்டிலும் அதிகமாக நம்மையே சார்ந்து கொண்டிருப்பதுதான். நாம் மக்களை, பொருட்களை, சூழ்நிலைகளை மற்றும் நம்மையே அதிகமாக சார்ந்திருக்கின்றோம். தெய்வீக வல்லமை, தெய்வீக பராமரிப்பு, தேவ பிரசன்னம் பாய்ந்து செல்லக்கூடிய வாழ்க்கைக்கான ரகசியத்தை இயேசு சொல்கிறார். அது திராட்சை செடியாகிய கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதன் மூலமே. கிறிஸ்துவோடு தொடர்ச்சியான ஐக்கியம் கொண்ட வாழ்க்கையே கனித்தரும் வாழ்வின் வழி. ஜெபமும் துதியும் சுகந்த வாசனையான புகையைப் போல பரலோகத்திற்கு எழும்பி சென்று கொண்டே இருக்கும். வெளிப்பாடுகளும் ஆசீர்வாதங்களும் பரலோகத்திலிருந்து இப்படிப்பட்ட இருதயங்களிலே ஊற்றப்படும். இப்படிப்பட்ட தேவ மனிதனுடைய வாழ்விலே ஜெபங்களும் ஆசீர்வாதங்களும் தொடர்ச்சியான போக்குவரத்திலே இருக்கும். மக்களை சார்ந்திருப்பதை விட்டு நாம் வெளியேற வேண்டும். தேவன் கிரியை செய்யாத பட்சத்தில் நிச்சயமாகவே எதுவும் நடைபெறப் போவதில்லை. நம் புயல்களை நாம் அமர்த்துவதற்கு இது ஒரு உறுதியான வழி. கொடிகள் திராட்சை செடியில் இணைந்திருந்து செடியிலிருந்து தங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் உறிஞ்சிக் கொள்வதைப் போல நாமும் நம் எஜமானரோடு இணைந்திருக்கும் போது எல்லாவற்றையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். உலகம் சுயத்தை மையமாக கொண்டது. கிறிஸ்தவர்களோ தேவனை மையமாக கொண்டவர்கள். நாம் அறியாமல் கூட சுயத்தை சாராமல் இருப்போமாக. அவரின் பிரசன்னத்தை குறித்த உணர்வோடு எப்போதும் இருத்தல், தொடர்ச்சியாக அவரை துதித்து போற்றுதல், ஆயத்தத்தோடும் அன்போடும் கீழ்ப்படிதல், இவைகள் எல்லாம் செடியிலே நிலைத்திருக்க செய்யும் வழிமுறைகள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.